வணக்கம் சந்திரசேகர் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஒரே தெருவில் இருந்து இப்பெல்லாம் உங்களை பார்க்க முடியல, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
பையன் எப்படி இருக்கான்?
எல்லாம் நல்லா இருக்கும் சார்.
அப்புறம் காலையிலேயே ரெண்டு பேரும் ஜோடியா எங்கேயோ போயிட்டு வர மாதிரி தெரியுது. ஷாப்பிங் போயிட்டு வரீங்களா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். இன்னைக்கு பிரதோஷம் இல்லையா, அதான் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
சரி சரி.
பொன்னிய கூட இப்பதான் சார் நாங்க பார்த்தோம்.
ஆ,
அங்க நடக்கிற பஜனை கூட்டத்துல உங்க மருமக எவ்வளவு அழகா சிவபுராணம் பாடினாங்க தெரியுங்களா?
பொன்னி நல்லா பாடுறான்னு அக்கம் பக்கத்துல இருக்கிற நீங்களாம் சொல்லி கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குங்க.
பொன்னி இவ்வளவு நல்லா பாடுவாங்கிறது எங்களுக்கு முதல்ல ஆச்சரியமா இருந்துச்சு. அன்னைக்கு ஏரியா ஃபங்க்ஷன்ல பாடுறதுக்கு பயந்து ஓடின பொண்ணு இன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி தைரியமா பாடுறாங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம் தான் சார். 2-3 பேர் சேர்ந்து குழுவா பாடினாலும் மைக்ல பொன்னியோட குரல் மட்டும் நல்லா தனியா தெரிஞ்சது சார். அவ்வளவு நல்லா பாடினாங்க சார். உண்மையிலேயே பொன்னிக்கு தெய்வீகமான குரலுங்க. அவதான் உங்களுக்கும் ஜெயா மேடத்துக்கு ஏத்த மருமகங்க.
பொன்னியோட அப்பா என்னோட பாலிய காலத்து சிநேகிதர். அவன் பெரிய சங்கீத வித்வான்ங்க. பாட்டெல்லாம் கூட எழுதுவான்னா பாத்துங்களேன். அவனோட திறமை தான் பொன்னிக்கும் வந்திருக்கு.
ரொம்ப நல்லதுங்க. ஆனா நீங்க யாருமே கோயிலுக்கு வரலையே ஏன் சார்?
ஆளாளுக்கு ஒரு வேலையா இருந்ததுனால வர முடியாம போச்சு. இப்ப என்ன கெட்டு போச்சு? அடுத்த தடவை பொன்னி எங்கேயாவது பாடினா அப்ப போய் பாத்துக்க வேண்டியதுதான்.
அதுவும் சரிதான் சார். அப்புறம் பார்க்கலாம் சார்.
ஆ சரி,
வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க சார்.
வரோம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன்.
வரேன் சார்.
பாப்போம்.
உட்காரு.
ஆ
சிவானி அவ்ளோ அழகா வரைஞ்சாமா.
பொன்னி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
அப்படியா?
ஆ, இதை எடுத்துட்டு வரேன் மாமா.
என்னம்மா, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, இன்னைக்கு சீக்கிரம் சமையல் முடிஞ்சிருச்சு, அதான் எல்லாரும் சாப்பிட்டு உட்காந்துட்டோம்.
ஆ
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, ஃப்ரெண்டோட வெளியே காஃபி ஷாப்புக்கு போனேன். அங்கே காஃபியும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டதுல வயிறு ஃபுல்லாயிருச்சு. ஆ
மாமா.
பொன்னி, இன்னைக்கு கோயிலில் பிரமாதமா பாடினேன்னு சொன்னாங்க. நீ பாடி சிவபுராணத்தை கேட்கறதுக்கு அவ்வளோ தெய்வீகமா இருந்துச்சாமே. நீங்க 3 பேரும் சேர்ந்து பாடினதுல நீ பாடினதுதான் மைக்ல அவ்வளோ இனிமையா கேட்டதா சொன்னாங்க.
மாமா, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? யார் சொன்னா இது?
நான் வெளியில போகும்போது பக்கத்து வீட்டு சங்கரலிங்க சார வழியில எதேச்சியா பார்த்தம்மா. அவரும் அவரோட மனைவியும் இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருந்தாங்களாமே. அங்க நீ பாடினதை கேட்டுட்டு அவங்க தான் இதெல்லாம் சொன்னாங்க.